இன்று நவராத்திரியில் வந்திருக்கக்கூடிய மூன்றாம் பிறை செவ்வாய்க்கிழமை துர்க்கையம்மன் நவராத்திரி ஈசனுக்கே சொந்தமான மூன்றாம் பிறை. இத்தனை சக்திகளும் ஒரு சேர கிடைத்திருக்கக்கூடிய ரொம்பவும் அதிசயமான நாள். நாம் செய்யக்கூடிய எளிமையான வழிபாடு கூட உச்சக்கட்ட பலனை நமக்கு தேடிக் கொடுக்கும். அப்படியான அற்புதமான நாளில் இன்றைய பதிவில் பார்க்க போகும் மகாருத்ர மந்திரத்தை ஒரு முறை கேளுங்கள். துன்பங்கள் தீரும், கடன் சுமை குறையும், செல்வ வளம் பெருகும். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க.
ஓம் விக்ரம பாண்ட்ய உவாச்ச கல்யாணாச்சல கோதண்ட காந்ததோர்தண்டமண்டிதம் கபலீகிருத சம்சாரம் கலயேட்டாலசுந்தரம் காலகூட்டப்பிரபாஜால கலங்கீகிருதகந்தரம் கலாதரம் கலாமௌளிம் கலயேட்டாலசுந்தரம் காலகாலம் கலாதீதம் கலாவந்தம் ச நிஷ்கலம் கமலாபதி சம்ஸ்துத்யம் கலயேட்டாலசுந்தரம் காந்தார்த்தம் கமனீயாங்கம் கருணாமிருதசாகரம் கலிகல்மஷதோஷக்னம் கலயேட்டாலசுந்தரம் கதம்பகானநாதீஷம் காங்க்ஷிதார்த்தசுரத்ருமம் காமசாசனமீசானம் கலயேட்டாலசுந்தரம் ஸ்ருஷ்டானி மாயயா யேன பிரம்மாண்டானி பகூனி ச ரக்ஷிதானி ஹதான்யம் தே கலயேட்டாலசுந்தரம் ஸ்வபக்தஜனசந்தாப பாபாபத்பங்கதத்பரம் காரணம் சர்வஜகதாம் கலயேட்டாலசுந்தரம் குலசேகரவம்சோத்த பூபானம் குலதைவதம் பரிபூர்ணம் சிதானந்தம் கலயேட்டாலசுந்தரம் அட்டாலவீர ஸ்ரீசம்போ அஷ்டகம் வரமிஷ்டதம் படதாம் ஸ்ருண்வதாம் சத்யஹ தனோது பரமாம் ஸ்ரீயம். இதி ஸ்ரீ ஹாலாஸ்ய மாஹாத்ம்யே விக்ரமபாண்ட்யகிருதம் அட்டாலசுந்தராஷ்டகம்.
இன்று நவராத்திரியில் மூன்றாம் பிறையில் செவ்வாய்க்கிழமையில்
வந்திருக்கக்கூடிய அற்புதமான நாளில் உங்களால் முடிந்தால் வீட்டின் அருகில் இருக்கும் ஏதாவது சிவபெருமானின் கோவிலுக்கு சென்று அங்கு சிவபெருமானையும் துர்க்கையம்மனையும் சேர்த்து வழிபாடு செய்தால் பலவிதமான பல கோடி பிரச்சனைகளிலிருந்தும் விடுபட்டு விடுவீர்கள். கோடான கோடி நன்மைகள் உங்களையே தேடி வரும். இன்று செவ்வாய்க்கிழமை ராகு
காலம் என்பது மதியம் மூன்று மணியிலிருந்து நான்கரை மணி இந்த இடைப்பட்ட காலத்தில் இருக்கும். உங்களால் கோவிலுக்கு செல்ல முடியவில்லை என்றால்
கூட பரவாயில்லை, வீட்டிலேயே சிவபெருமானுக்கும் துர்க்கையம்மனுக்கும் விளக்கேற்றி இன்றைய பதிவில் பார்த்த ருத்ர மந்திரத்தை பக்தியோடு ஒரு முறை சொல்லுங்கள், அல்லது காது கொடுத்து கூட கேளுங்கள் போதும். உங்களுக்கு இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட துன்பங்களும் தீரும், கடன் சுமைகள் அனைத்தும் குறையும், செல்வ வளம் பெருகும். இன்று அனைவரும் கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டிய இந்த பதிவை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்கும் பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரிஹி ஓம் மகா பெரியவா போற்றி.